Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths வடிவியல் பயிற்சி நான்கு புள்ளி நான்குல பன்னிரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். நான்கு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் ஆரம் உள்ள வட்டம் வரைக. வட்டத்தின் மீது ஏதேனும் ஒரு புள்ளிக்கு மாற்று வட்டத்துண்டு தேற்றத்தினை பயன்படுத்தி தொடுகோடு வரைக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உதவி படம் நம்ம வரைகிறோம். ஃபர்ஸ்ட் வட்டத்திற்கு ஆரத்தின் அளவு நமக்கு கொடுத்துட்டாங்க நான்கு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர். ஸோ நான்கு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட ஒரு வட்டம் ஒன்று வரைந்துக்கிறோம். வட்டத்தின் மையப்புள்ளி ஓன் குறிச்சிட்டு அந்த வட்டத்தின் மீது அமைந்த புள்ளியை எல் அப்படின்னு சொல்லி ஒரு புள்ளியை குறிச்சுக்கிறோம். இது ரெண்டையும் இணைக்கும் போது நமக்கு ஓஎல்ங்கிற ஆரம் கிடைக்கும். ஸோ இந்த எல் அப்படிங்கிற புள்ளியிலிருந்து எம் அப்படிங்கிற எல்எம் அப்படிங்கிற ஒரு நாண் வந்து இந்த வட்டத்திற்கு வரைகிறோம். எல்எம் அப்படிங்கிற ஒரு நாண் வரைகிறோம். அடுத்து எல்எம்என் கடிகார திசைக்கு எதிர் திசையில வட்டத்தின் மீது ஏதேனும் ஒரு புள்ளி என் வந்து குறிக்கிறோம். ஸோ இந்த என் எல் எம் இந்த மூன்று புள்ளிகளையும் இணைத்து ஒரு முக்கோணம் ஒன்று நமக்கு கிடைச்சிரும். இதுல எல்என்எம் இந்த கோணமும் இந்த கோணமும் சமமா இருக்கிற மாதிரி ஒரு தொடுகோடு வரைய போறோம். ஸோ இந்த முறையை தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா மாற்று வட்டத்துண்டு தேற்றத்தை பயன்படுத்தி தொடுகோடு வரைதல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ இந்த முறையை பயன்படுத்தி தொடுகோடு எப்படி வரைகிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வட்டத்தின் மைய புள்ளியை ஓ அப்படின்னு சொல்லி குறிச்சுக்கிறோம். மையத்திலிருந்து நான்கு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட ஒரு வட்டம் ஒன்று வரைய போகிறோம். ஸோ நான்கு, இது நான்கு, இது ஐந்து. ஸோ இது நான்கு புள்ளி ஐந்து. ஸோ நான்கு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட ஒரு வட்டம் ஒன்று வரைய போகிறோம். ஓங்கிற மையப்புள்ளியிலிருந்து நான்கு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட ஒரு வட்டம் ஒன்று வரைஞ்சிருக்கிறோம். இப்போ இந்த வட்டத்தின் ஆரம் ஓஎல்ல வந்து நம்ம குறிச்சுக்கிறோம். ஸோ அந்த எல்லுங்கிற புள்ளியை இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓஎல் அப்படிங்கிறது நமக்கு தேவையான ஆரம். ஸோ இந்த ஆரத்தின் அளவு நமக்கு கணக்கிலேயே கொடுத்துருந்தாங்க நான்கு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர். அதையும் குறிச்சுக்கிறோம். இப்போ வந்து எல்எம் அப்படிங்கிற ஒரு நாண் வந்து வரைய போகிறோம். அதாவது எம்ங்கிற புள்ளி வட்டத்தின் மீது ஏதேனும் ஒரு புள்ளி எம் எடுத்துக்கிறோம். எல்எம்ஐ இணைக்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடியது எல்எம் அப்படிங்கிற ஒரு நாண். இப்போ எல்எம் குறிச்சாச்சு. என்கிற புள்ளி எல்எம்என் கடிகார திசைக்கு எதிர் திசையில என்கிற புள்ளியை இந்த இடத்துல வட்டத்துல குறிக்க போறோம். ஸோ இந்த புள்ளியை என்னாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என் எல்ல இணைக்கிறோம். என்எம்ஐயும் இணைக்கும் போது நமக்கு ஒரு முக்கோணம் வந்து கிடைக்குது. ஸோ இந்த முக்கோணத்துல எல்என்எம் இந்த கோணத்தின் சமமான அளவு கொண்ட கோணத்துல ஒரு தொடுகோடு வரையணும். அதற்கு வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஏதேனும் ஒரு அளவு, அதாவது ஒன்று புள்ளி ஐந்தோ ரெண்டோ ஏதோ ஒரு அளவில் என் அப்படிங்கிற புள்ளியிலிருந்து ஒரு வட்டவில் வரைகிறோம். அதாவது என்எம் மற்றும் என்எல் ரெண்டுலையும் வெட்டுற மாதிரி ஒரு வட்டவில் வரைகிறோம்.
இந்த அளவை நம்ம மாற்றாம அப்படியே வச்சுக்கணும். அதே அளவில் எல் அப்படிங்கிற புள்ளியிலிருந்து ஒரு அரைவட்டம் வந்து வரைகிறோம். அந்த வட்ட வில்லானது நமக்கு எல்என் எல்எம் அப்படிங்கிற இந்த லைனில் வெட்டுற மாதிரி ஒரு வட்டவில் எல்லிலிருந்து வரைகிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த எண்ணிலிருந்து வெட்டினோம் இல்லையா, இந்த வட்ட வில்லின் நீளம், அதாவது இந்த எல்என்னுங்கிற கோட்டில் இது வெட்டிய புள்ளி இந்த புள்ளி, அதே மாதிரி என்எம்ங்கிற கோட்டின் மீது வெட்டிய புள்ளி இந்த புள்ளி, இந்த ரெண்டு புள்ளிக்கும் இடையே உள்ள தொலைவை அளந்து எடுத்துக்கிறோம். அதே அளவில் இந்த எல்எம் மேலே இந்த வட்டவில் வெட்டிய இந்த புள்ளியிலிருந்து இந்த வட்டவில்லின் மீது ஒரு வில் வந்து வெட்டுறோம். ஸோ இந்த வில்லானது வெட்டக்கூடிய இந்த புள்ளியையும் எல்லையும் நம்ம இணைக்கிறோம். இணைச்சு ஒரு கோடு வரைகிறோம். இந்த கோடு தான் நமக்கு தேவையான தொடுகோடு டி டி டேஸ். இப்போ நமக்கு கோணம் எல்என்எம் இந்த கோணமும் எம்எல் டி டேஸ் இந்த கோணமும் நமக்கு சமமாக இருக்கும். இதுதான் நமக்கு மாற்று வட்டத்துண்டு தேற்றத்தை பயன்படுத்தி தொடுகோடு வரையும் முறை. இங்கே நம்ம இந்த ரெண்டு கோணங்களையும் எடுத்து எழுதிக்கிறோம். அதாவது எல்என்எம் அப்படிங்கிற கோணமும் M L T dash M L T டேஸ்ங்கிற கோணம் வந்து நமக்கு சமமாக இருக்கும். சமமாக இருக்கிற மாதிரி டி டி டேஸ்ங்கிற தொடுகோடு வரைஞ்சிருக்கிறோம். ஸோ டி டி டேஸ் என்பது தேவையான தொடுகோடு அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதிக்கிறோம். இங்கே நம்ம மாற்று வட்டத்துண்டு தேற்றத்தை பயன்படுத்தி தொடுகோடு வரைகிறோம். அதாவது வட்டத்திற்கு ஆரத்தின் அளவு கொடுத்துட்டாங்க நான்கு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர். ஸோ நான்கு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அளவில் ஒரு வட்டம் வந்து வரைகிறோம். வரைந்துட்டு ஓஎல்ங்கிற ஆரம் குறிச்சுக்கிறோம். ஸோ எல்லிலிருந்து எல்எம் அப்படிங்கிற ஒரு நாண் வரைகிறோம். இந்த நாணிலிருந்து கடிகார திசைக்கு எதிர் திசையில் என் அப்படிங்கிற ஒரு புள்ளியை வட்டத்தின் மீது குறிச்சுக்கிறோம். ஸோ எல்என்எம்ஐ இணைத்து ஒரு முக்கோணம் வரைஞ்சுக்கிறோம். இப்போ நமக்கு எல்என்எம் இந்த கோணத்திற்கு சமமான கோண அளவு கொண்ட ஒரு தொடுகோடை வந்து நம்ம இந்த இடத்துல உருவாக்குறோம். அதற்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, என்னங்கிற புள்ளியிலிருந்து குறிப்பிட்ட அளவுல ஒரு வட்டவில் வரைகிறோம். அதே அளவை மாற்றாம எல்லுங்கிற புள்ளியிலிருந்து ஒரு வட்டவில் வரைஞ்சுக்கிறோம். இங்க நம்ம இந்த வட்டவில்லின் அளவு இந்த வட்டவில்லின் அளவை அளந்து எல்எம் மேல இந்த வட்டவில் வெட்டிய புள்ளியிலிருந்து இந்த வட்டவில்லின் மீது ஒரு வில் வெட்டுறோம். ஸோ இந்த புள்ளியையும் எல்லையும் இணைக்கும் போது நமக்கு தேவையான டி டி டேஸ் அப்படிங்கிற தொடுகோடு கிடைச்சிருது. இங்கே நம்ம எல்என்எம்மும் எம்எல் டி டேஸும் சமமாக இருக்குதான்னு சொல்லி கோணத்தை அளந்து பார்த்துக்கலாம்.
இங்கே நமக்கு எல்என்எம்மின் கோணமானது ஐம்பத்தி ஒன்பது டிகிரியாக கிடைக்குது. எம்எல்டி டேஸ் அப்படிங்கிற கோணத்தின் அளவும் நமக்கு ஐம்பத்தி ஒன்பது டிகிரியாக கிடைக்குது. அதே மாதிரி தொடுகோட்டிற்கு தொடுபுள்ளி வழியாக செல்லக்கூடிய ஆரமானது தொண்ணூறு டிகிரியை ஏற்படுத்தணும். ஸோ அதையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ ஆரமானது நமக்கு தொண்ணூறு டிகிரியை ஏற்படுத்துது. ஸோ அப்போ நம்ம வரைந்த தொடுகோடு வந்து கரெக்டான தொடுகோடுன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம்.